ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்செந்தூர் போகிற பிளானில் தான் போயிட்டுருந்தோம் இந்த வீடியோவில். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இடையிலேயே வந்து எங்கள் டிரைவர், எங்கள் மாமா தான், அவருக்கு கால் வலிக்குது தூக்கம் வருதுன்னு சொல்கிறதுனால சரி Rameswaram பிளான் பண்ணி விட்டுட்டாங்க. எல்லோரும் ஆக்சுவலாக இந்த பிளான் யாருக்குமே தெரியாது. ஓ டிரைவருக்கும் பக்கத்தில் வர்ற அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கும் தெரியும். அவங்க பேசிட்டு நான் காதில் வாங்கிட்டு இருந்தேன். சரி Rameswaram தானே போயிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ தான் இந்த பாம்பன் பாலம் இறங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறப்ப தான் வீடியோ எடுத்துட்டு பார்த்துட்டு போனோம். திரும்பி உள்ளே போயிட்டு ஒஸ்ட்டு ஒரு experience அதை நான் ஷேர் பண்ணுறேன், முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா திரும்பி இது நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு நல்லா விடிஞ்சிருச்சு. அந்த டைம் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். என்னன்னா உள்ளே போயிட்டு Rameswaram அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு அந்த கடலாக இருக்கட்டும், அங்கே அங்கே இருக்கிற ஒவ்வொரு இடமுமே க்ளீனிங்கே இல்லாமல் நல்லாவே இல்லை. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்துட்டோம் நாங்கள். திருச்செந்தூர் வந்துட்டு அங்கே நல்லா இருந்துச்சு, சூப்பராக. அதுக்கு முன்னாடியே திருச்செந்தூர் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. என்னன்னா ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் உள்ள அவ்வளோ பெரிய கோவில், வவ்வா புழுக்க அந்த போகிற இடம்லாம் ஒரு க்ளீனிங்கே இல்லாமல் கடைசியாக வந்து கடலில் குளிச்சுட்டு புண்ணிய தீர்த்தம் இருபத்தி ரெண்டுலேயும் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்காமே வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் பச்சை சின்ன குழந்தைங்களாம் ரொம்ப முடியலைன்ட்டாங்க. சரி வேனுக்கு திரும்பி வந்துட்டோம். அரை கிலோமீட்டர் திரும்பி வந்தாச்சு. திருப்பி போகிறதுக்கு ரொம்ப முடியலை, எல்லாருமே டயர்ட் ஆகிட்டோம். அதனால் நாங்கள் நேராக திருச்செந்தூர் வந்துட்டு அங்கேயுமே ரொம்ப கூட்டம், டிராஃபிக் ஆகிட்டு கூட்டம் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா தான் தெரியுது செம கூட்டமாக இருந்துச்சு. அங்கே அப்புறம் கடலில் குளிக்கலாமா வேண்டாமான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு, ஏன்னா பிளானிங்கே இல்லாமல் ஒரு பிளான் போயிடுச்சு இல்லையா ராமேஸ்வரம்ட்டு. அங்கே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றினதுனால இங்கே எடுத்துகிட்டு வரல நாங்கள். ஸோ தலையில் தண்ணி அள்ளி ஊற்றிட்டு போய் சாமி தரிசனமும் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்து வெளியில் நின்றும் தங்கத்தேர் பவனி வந்தது. த தங்கத்தேருக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யானை யானை வந்துச்சு. ஸோ அந்த யானையை அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு தங்கத்தேரும் இதில் காமிச்சிருப்போம் பாருங்கள். முருகனோட ஆசை எல்லாருக்குமே இருக்கட்டும். ஸ்பெஷலாக ஒருத்தருக்காக நான் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஸோ அதை வந்து இப்போ சொல்ல மாட்டேன், ஒரு ஃபைவ் மந்த்து முடிச்சு சொல்லுவேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தாங்க நாங்கள் காலையில் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. எங்களுக்கு இன்னைக்கு நைட்டு மத்தியான சாப்பாட்டுக்காக ஒருத்தவங்க ப்ரெசன்ட் பண்ணியிருந்தாங்க, பைசா, அதாவது ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நாங்கள் டின்னர் எல்லாருக்குமே எங்கள் டின்னர் எல்லாம் முடிச்சிட்டோம். நல்லபடியாக சாப்பிட்டுட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். வீடியோ அதிகமாக என்னால் எடுக்க முடியலை, அங்கங்கே இறங்கிட்டு அதுவும் முடியலை. யாராவது எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தாலும் பரவாயில்ல பண்ணலாம். அதனால் வந்து நல்லபடியாக கொடுக்கணும்னு நினச்சி அந்த வீடியோ பாட்டை இதையும் சொதப்பிட்டேன்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு இன்ட்ரோ எடுக்க முடியலை, ஒரு இது பண்ண முடியலை. இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டது. சாப்பிட்டு இதுக்கப்புறம் போயிட்டு நிறைய பர்ச்சேசிங் கூட பண்ணலைங்க. நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். பாய்.